ஜென்னு எந்த அளவுக்கு மாசாக இருக்கு பாருங்க வண்டி, அந்த அளவுக்கு மாசாக இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு பக்கா தெளிவு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கும் பாருங்க. ரெண்டு பைக் வச்சிருக்கீங்களா, நேரம் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எந்த மாநிலம், கேரளா வந்தாலும் சரி, கர்நாடகா வந்தாலும் சரி, டெல்லியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்து எடுக்கலாம். இந்த ஆஃபர் தமிழ்நாட்டில் யாருமே தர மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கொடுத்துருக்கோம். டவேரா பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நகஸ்பில் பண்ணி கொடுக்கலாம். ஒரு மாசான வண்டி, ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலான வண்டியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று ஹூண்டாயில் எலன்ட்ரா டீசல் வேரியன்ட் வண்டி, ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல் எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில் பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம் பாருங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், யாருமே தர மாட்டாங்க. செவர்லெட்டில் பார்க்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது எல்லாம் single owner, Coimbatore number, single ஓனரில் இருக்குது. ஏழை மக்கள் எல்லாரும் ஏழை மக்கள்னு ஐஸ்வர்யம் கார்ஸ் காரு வீட்டில் இருக்கணும், அவங்க வீட்டில் இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. எல்லார் வீட்லையும் கார் வாங்குற கனவு இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்றும் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ். மகேந்திராவில் Logan, Coimbatore number, A C, power steering, power window வந்துடும். ஒயிட் கலரு, பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஒன்று ஐம்பதும் கிடையாது, ஒன்று நாற்பதும் கிடையாது. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சடான் டைப் கொடுக்குறோம். அண்ணே வணக்கம். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில், tiruppur Avinashi ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டரில் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அவினாசிலேருந்து வந்தீங்கன்னா பூண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டரில், அதாவது பஸ் ஸ்டாப்பில் இறங்கி tiruppurலேருந்து வர்ற பஸ் ஸ்டாப் இருக்கும், பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு உள்ள ரோடு வரும், ஒரு நூறு ஐம்பது மீட்டரில் உள்ளே வந்தீங்கன்னா ஜிஎஸ் கல்யாண மண்டபம் இருக்கும். கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் விநாயகா வாட்டர் வாசன் ஒன்று இருக்கும். அந்த வாட்டர் வாசன் உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்கும். நம்ம பாருங்க, இப்போ ஆஃபீஸை பார்க்கலாம், ஒரு ஏழு வண்டி பார்க்கலாம் பாருங்கள். பூரா அருமையான வண்டி. எல்லாருமே செவன் சீட்டு கேட்டிருந்தாங்க. செவன் சீட்டு இந்த ஒரு வாரம் தேடி இப்போ தான் செவன் சீட் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். டவேரா பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும். ஏசி எல்லாம் working. T N zero seven A T ஐம்பத்தேழு எழுபத்தி மூணு வண்டி ஒயிட் கலரு. எல்லாருமே செவன் சீட் கேட்டு விரும்பினாங்க. இந்த ஒரு வாரம் ஃபோன் அதான் செவன் சீட் கேட்டதுனால அவங்களுக்காகவே செவன் சீட் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்டீரியர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். சீட்டு கவர்லாம் இப்போ தான் தச்சு போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும் வண்டி சீட்டு கவர் பாருங்கள். Diesel variant two point five Chevrolet Tavera வண்டி அருமையாக இருக்கும். பின்னாடி சீட்டு வந்துடும், பேபி சீட்டு.
பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், மார்க்கெட்டில் ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது. ஒரு சின்ன நெகசிபிளில் பண்ணி கொடுக்கலாம், பெரிய நெகசிபிள் பண்ண முடியாது. வந்து நேராக வந்துட்டு இருபதாயிரம் குறைங்க முப்பதாயிரம் குறையெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன நெகசிபிள், அதாவது வந்ததுக்காக ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம போடுற வீடியோ போய் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி ரேட்டு வித்தியாசம் இல்லாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எதுக்காக கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டிருப்பாங்க, அதிகமாக போட்டு குறைப்பாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் போட்டிருப்போம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் நேரில் வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளை மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் கொடுக்க மாட்டாங்க. நீ எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டு தான் பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்கள் ஆதரவு எனக்கு எந்த எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னுடைய வண்டியும் அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் எப்போயுமே ஆஃபர்ன்றது கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த வாரம் பாருங்கள், இருபத்தஞ்சாந்தேதி வரைக்குமே ஜிபிஎஸ் ஃப்ரீ, எந்த வண்டி எடுத்தாலுமே ஜிபிஎஸ் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டியை விற்கணுமா, நேரில் ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. நீங்கள் மார்க்கெட் விலை என்ன விலை போகுதோ அந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நேரம் வந்து பாருங்கள். பார்க்கிங் சேல் கொடுங்க. பார்க்கிங் சேலுக்கு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி கார் வச்சுருக்கீங்களா, உங்கள் கார் எந்த மாநிலம் காராக இருந்தாலும் பரவாயில்ல, கேரளா கர்நாடகா டெல்லி எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது யாருமே தமிழ்நாட்டில் செய்யலை, நான் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட பார்க்க போகிற வண்டி அத்தனையுமே பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு சீப் பஸ்ஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் லோகன், கோயம்புத்தூர் நம்பர் டிஎன் முப்பத்தெட்டு ஏஜெட்டு முப்பது இருபது. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ம மைலேஜுக்காக அந்த வண்டி A C power steering power window வந்துடும். ஒயிட் கலரு, பாடி லைன் தெளிவாக இருக்கும். நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். சீட்டு கவரில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்தாச்சு பாருங்கள். விலை கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சடான் டைப்பில் விலை கம்மியான டைப்பு, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். பாருங்க, மகேந்திராவில் லோகன் பெட்ரோல் வேரியண்ட்டு, பெட்ரோல் அந்த பக்கம் பெட்ரோல் வேரியண்ட்.
பாடியிலலாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும், அருமையாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பர். இது மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதில் எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, அது ஒன்று தான் மைனஸு. மற்றபடி பேர் பம்பில் பேரிங் ஒன்று போச்சு, அந்த பேரிங் நாங்களே மாற்றி கொடுத்துருவோம், கம்பெனியில் மாற்றி கொடுத்துருவாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்களுக்கு விருப்பப்பட்டால் வேணும்னு எடுத்து கொடுக்கலாம். அந்த இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்று எழுபத்தஞ்சு ஒன்று அறுபது வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோதான் கோட் பண்ணல, ஒன்று ஐம்பதும் கிடையாது, ஒன்று நாற்பதும் கிடையாது. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம சடான் டைப் கொடுக்குறோம். ஐஸ்வர்யம் கார்ஸ் தான் ஒரு சடான் டைப்பு, அருமையான வண்டி, பாட்டி தெளிவான வண்டியாக ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்குறவங்க வண்டி வேணும்னா உடனே சோல்டு பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு நாள் போட்ட வீடியோ ரிலீஸ் ஆனோடனே அடுத்த நாள் ரெண்டு மணி மூணு மணி சொல்கிறாரு. நைட்டு பத்து மணிக்கு மேலே சொல்கிறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நைட் நைட்டு பத்து நாற்பதுக்கு ஒரு வண்டி டெலிவரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றவங்க முடிஞ்ச அளவுக்கு கன்ஃபார்ம் மட்டும் கிளம்புங்க. ஏன்னா நீ வர்றதுக்குள்ள வண்டி சோல்ட் ஆகுது. அதனால் மேக்ஸிமம் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆனால் வண்டி இருக்கான்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கிளம்புங்க தயவு செய்து. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஏமாந்துட்டு போக வேண்டாம். உங்களுக்கு சேவை என்ன சேவை தான் செய்யணும்னு நினைக்கிறனோ அதே மாதிரி உங்கள் ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஆ ஏற்பட்ட ஆஃபர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் செஞ்சு தரேன். இந்த வண்டிக்கு நம்ம ஜிபிஎஸ் மாட்டி கொடுத்தலாம். வர புதன்கிழமை வரைக்கும் தான் அந்த ஆஃபர். அதுக்கடுத்து வேறு ஆஃபர் மாறும். வர இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தான் அந்த ஆஃபர் செல்லும். அதுக்கப்புறம் வேறு ஆஃபர் வரும். அந்த ஆஃபர் என்ன நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு பண்ணணும் சொல்லி பண்ணுங்க. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா போட்டு இப்போ அடுத்த செகண்டே சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் சொல்லிட்டு போகணும்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து என்ன வீடியோ போட்டீங்க வந்து சொல்கிறாரு எனக்கு கேட்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு பண்ணிடுங்க. ஆனால் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவரட்டில் பார்க்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது எல்லாருமே கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த அளவுக்கு பாருங்கள் குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். Single owner, Coimbatore number, single ஓனரில் இருக்குது வண்டி. பாடி லைனு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரெண்டு பவர் உண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும், எண்பது பர்சன்ட் குறையாது. பாடி லைன் அடிபடாத பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. பெயிண்ட் டச்சப் எதுவுமே இருக்காது. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ரெண்டு power window working, A C working. வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எல்லாருமே பார்க் செவர்லெட் பார்க் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவே பார்க் கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க. அது ஒரே காரணத்துக்காக நம்மகிட்ட எல்லாருமே வர்றாங்க, மக்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம். நான் பெருசாலாம் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு எனக்கு சம்பளம் கிடைச்சால் போதும்னு இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தப்பு கிடையாது. ஒரு ஏழை மக்கள், எல்லாரும் ஏழை மக்கள்னு ஐஸ்வர்யம் கார்ஸ் காரு வீட்டில் இருக்கணும், அவங்க வீட்டில் இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. எல்லார் வீட்லையும் கார் வாங்குற கனவு இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்று நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் கம்பல்சரி நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தரமா பண்ணி தரேன். இந்த வண்டியும் பாருங்கள், இதில் என்ன குறைன்னு கேட்டிங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வேணும்னால் எடுத்து கொடுத்துடலாம். அவங்க அமௌண்ட் கொடுத்தாலும் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கம்பல்சரி புக்கு வரும். பார்த்துங்க, இந்த வண்டி பாருங்கள், தொண்ணூற்றி எட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது, நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும் தான் கிடைக்கும். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். பாருங்க, நேரில் வாங்க. அடுத்து பாருங்கள், நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸை பார்க்க போகிற வண்டி ஒரு மாசான வண்டி, ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலான வண்டியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒன்று ஹூண்டாயில் எலன்ட்ரா.
எலன்ட்ரா எல்லாருமே கேட்டிருந்தாங்க. டீசல் வேரியன்ட் வண்டி, A B S, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில் பாருங்கள். ஏர் பேக்கெலாம் வந்துடும். ஏர் பேக் வர டைப்பு டீசல் டைப்பு வண்டி. பேன்சி நம்பர் பேன்சி நம்பர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். கண்ணாடி மட்டும் கிராக்காக இருக்குது. கிளாஸ் மட்டும் கொஞ்சம் வீடியோ இதாக இருக்குது. மற்றபடி ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும் அதில். அங்கே அந்த பக்கம் எலன்ட்ரால ஃபேன்சி நம்பர், டீசல் வேரியண்ட்டு வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின்லேருந்து ஏ டு ஜெட்டு இதில் அருமையாக இருக்கும். ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக நம்ம வண்டி கொடுக்குறோம்னா நம்ம மட்டும் தான் கொடுக்க முடியும். இந்த வண்டி பாருங்கள், இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் டீசல் வண்டி இந்த எலன்ட்ரா. ஏன்னா ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக இருக்கிறதுனால எல்லாருமே விலை வந்து ரொம்ப ரொம்ப ரேயராக கேட்பாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் இன்றைக்கி மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்தலாம் பாருங்கள். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், யாருமே தர மாட்டாங்க. இது இது வந்து சின்ன நெகசூல் பண்ணி கொடுக்கலாம், பெரிய நெகசூல் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். A B S, air bag, alloy wheel, total எல்லாமே ஒரு ஒரு பிஎம்டபிள்யூ ஈக்குவலான வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி. ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். நம்ம மட்டும் தான் கொடுக்க முடியும். சடான் டைப்பில் பிஎம்டபிள்யூ ஈக்குவலாக வந்து நம்ம ஒன்று முப்பத்தெட்டு நம்ம மட்டும் தான் கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்னு. எந்த அளவுக்கு மாசாக இருக்கு பாருங்க வண்டி, அந்த அளவுக்கு மாசாக இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு பக்கா தெளிவு ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு ஓனர், எல்பிஜி எண்டாஸு, எஃப்சி கரண்ட்டு வண்டி, நம்பர் பேன்சி நம்பர் வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. இதெல்லாம் வீடியோ ரிலீஸ் பண்ணோம்னா அடுத்த செகண்டே சொல்லிடுவாங்க, சொல்லிடுவாங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். L P G tank, V X I variant, எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ஃபேன்சி நம்பர்.
ஒரு ஷோரூமில் எடுத்த வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வண்டி இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள். இன்றைக்கி அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணாலுமே எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே செலவு பண்ணாலும் அந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியாது. இந்த வண்டியை பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கேட்குறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நேரில் வரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் வேணுங்கிற முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடியுமோ என்ன முடியுமோ பண்ணி தருவேன். உங்களில் ஒருவன் நான். முடிஞ்ச அளவுக்கு என்ன இருந்தாலும் என்கிட்ட நேரவே பேசலாம். இது என்ன செய்யலாம்னா இது என்ன என்ன செய்யலாம், ஒரு தப்பே இருந்தாலும் நீங்கள் எங்கிட்ட சொல்லலாம். ஆனால் தப்பு இருக்குன்னா மாற்றிங்கன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக கம்பல்சரி மாற்றிக்கிடுவேன். உங்களுக்காகவே நான் செஞ்சுறேன். ஆனால் ஏன்னா எனக்கு சம்பளம் இருந்தால் எனக்கு கிடைச்சால் போதும் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய ஆசை என்னன்னா ஒவ்வொரு ஏழை மக்கள் வீட்டிலும் என்னுடைய கார் ஐஸ்வர்யம் கார்ஸோட கார் வீட்டில் இருக்கணும். கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பிஎட் இனோ ரெண்டாயிரம் மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, tiruppur நம்பர். ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு ஏற்ற வண்டி. வண்டி அருமையாக இருக்கும். சீட்டு கவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பைக் ரேட்டில் நம்ம கார் எடுக்கணும்னா நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. வண்டி அந்தளவுக்கு இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. இதெல்லாம் அந்த காலத்தில் ஃபேமஸான வண்டி. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த வண்டி அரு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். அந்தளவுக்கு ஃபேமஸான வண்டி இது. ஃபியட்னாலே கொஞ்சம் ரிச்சாக இருக்கும் வண்டி. பாருங்கள், இந்த வண்டியும் பாருங்கள், மார்க்கெட்டில் ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஒரு தரமான வண்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே tiruppurல எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், எங்கே வேணாலும் பார்க்க சொல்லுங்கள். நம்ம கொடுக்குற ஆஃபர் யாருமே தர மாட்டாங்க. பைக் வச்சிருக்கீங்களா, நேரம் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி எந்த மாநிலம், கேரளா வந்தாலும் சரி, கர்நாடகா வந்தாலும் சரி, டெல்லி வந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு எடுக்கலாம். இந்த ஆஃபர் தமிழ்நாட்டில் யாருமே தர மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கொடுத்துருக்கோம். உங்கள் ஆதரவு எனக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக என்ன தரமோ பண்ணி தரமோ பண்ணி தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த ஒரு வாரத்துக்கு ஜிபிஎஸ் ஆஃபர் எல்லா வண்டியும் கம்பல்சரி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். வர்ற இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நம்ம ஜிபிஎஸ் ஆஃபர் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வண்டி தேவையோ அதை எங்களுக்கு கூப்பிட்டு கால் பண்ணுங்கள், கம்பல்சரி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன சேவை பண்ண முடியுமோ அது ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் கீழே ஸ்க்ரீன் நம்பர் ஓடிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வீடியோட முழு என்று பார்க்க முடியும். நீங்கள் ஒரு ஓட்டி பழகு ஏற்ற வண்டி, உங்களுக்கு ஓட்டி பழகு வண்டி வேணுமா, இல்லை வீட்டில் வச்சு ஓட்டுற வண்டி வேணுமா, என்ன வண்டி வேணும் எனக்கு கால் பண்ணுங்கள். கம்பல்சரி உங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பில் கட்டு வந்து கீழே வைக்கிற கீழே ஒரு கட்டு, கட்டு மேலே வராது, கீழே வர பிக்கப் கட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறே கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம அஞ்சு தொண்ணூத்தெட்டு தான் கோட் பண்ணுது. இது பிக்சடு. லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு லோன் போகலாம். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு Bolero Max truck plus. டயர்லாம் பாருங்கள், வழக்கப்பட்டன வண்டி அருமையாக இருக்கும் பாருங்கள். புது டயர் தான். தொட்டி கிட்டி பாருங்கள், தொட்டிலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா. ஒரே ஓனர் வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எல்லாருமே டீ போர்டு கேட்டிருந்தாங்க. நம்ம எல்லா வண்டியுமே கொடுப்போம். அவங்க மக்களுக்கு என்ன தேவையோ அத்தனை வண்டியுமே நம்ம பூர்த்தி பண்ண முடியும். ஒவ்வொரு ஏழை வீட்லையும் ஐஸ்வர்யம் கார்ஸுடைய வண்டி வீட்டில் நிற்கணும் என்னுடைய ஆசை தான். கம்பல்சரி யாருமே கார் வாங்க நினச்சா கார் வாங்கிடணும், அதுதான் நம்முடைய இது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட எது எவ்வளோ பத்தாயிரம் இருக்கா, இருபதாயிரம் இருக்கா, ஐம்பதாயிரம் இருக்கா, நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்படி தான் இருக்கு, என்னால் பண்ண முடியும். நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கொடுப்போம். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அஞ்சு லட்சம் லோன் வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வணக்கம்.